டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். அதிமுக எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் அடிப்படை எண்ணம் அப்படின்னு திமுக அமைச்சர் முத்துசாமி தெரிவிச்சிருக்காரு. ஈரோட்ல நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் முத்துசாமி, திமுகவை நினைக்காமல் யாரும் இருக்க முடியாது என்றும் திமுக தான் முதன்மை என அனைத்து தரப்பினருமே கருதுகின்றனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனால தவெக கட்சியினர் திமுகவை விமர்சித்து வருவதாகவும் விஜய் பேச்சு அதற்கு உதாரணம் என்றும் திமுக அதன் கொள்கையில் அடிபிளராமல் சென்று கொண்டிருக்கிறது என்றும் முத்துசாமி தெரிவித்திருக்கிறார். ஆட்சிக்கு ஆபத்து வந்தாலும் கொள்கை பிடிப்புடன் உள்ள கட்சி திமுக என்றும் தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் கொண்டு வந்த கொள்கைகளை பின்பற்றி வரும் கட்சி திமுக திசை திருப்புவதற்காக செய்கிறார்கள் என பேசுவது மிகுந்த வருத்தத்துக்கு உரியது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கான நிதி பெறுவது, தொகுதி மறுசீரமைப்பு போன்றவற்றில் உரிமைகளை பெறுவதற்காக மத்திய அரசிடம் போராடி வருகிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மும்மொழிக் கொள்கை, ஹிந்தி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்புக்கு போராடுவது என்பது அரசியல் அல்ல என்றும் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற முயற்சியில் முதலமைச்சர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். சரியான வழியில தான் திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் உறுதியா தெரிவிச்சிருக்காரு. இன்றைக்கு திமுக கூட்டணி வலுவா இருப்பதாகவும் இதை திமிராக சொல்லவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் அடுத்தடுத்து டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி, டெல்லிக்கு மாறி மாறி அதிமுகவினர் சென்று வந்தாலும் அதிமுகவை அவர்கள் நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களின் அடிப்படையான எண்ணம் என்று தெரிவித்திருக்கிறார். தமிழக சட்டமன்றத்தில் கூட எதிர்க்கட்சியினர் வருத்தம் இல்லாத அளவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மதித்து செயல்பட்டு வராரு. அதிமுக எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் எண்ணம் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் தவெக பொதுக்குழுல பேசிய அக்கட்சித் தலைவர் விஜய், திமுக பாஜக கூட்டு இருப்பதாலதான் டாஸ்மாக் ஊழல் குறித்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு விமர்சித்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி, திமுக எப்போதும் எந்த கட்சியுடனும் ரகசியமாக கூட்டணி வைத்தது இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. பாஜகவுடன் கூட்டணி வைத்தது கூட கருணாநிதி நேரடியாக வெளிப்படையாக அறிவித்து விட்டுதானே மேற்கொண்டார் என்றும், எப்போதும் ரகசியமாக யாருடனும் கூட்டணி வைக்கவில்லை என்றும், திமுக ரகசியமாக அண்டர் கிரவுண்ட் வேலையை செய்தது கிடையாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார் அமைச்சர் முத்துசாமி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.